வானில் பட்டம் விடும் யோசனை எவ்வாறு வந்தது கோவிந்தரே?
மனிதர்களைக் கண்டதால் சகி. மனிதர்களின் மனமும் இப்பட்டத்தைப் போல் பறந்து கொண்டிருக்கிறது. ஆசை என்னும் காற்று வானில் எங்கும் வியாபித்திருக்கிறது திரௌபதி. மனமானது ஆசை என்னும் காற்றால் அங்கும் இங்கும் இழுக்கப்படுகிறது. <laughs> அது வாயுவின் இஷ்டத்திற்கு சாய்கிறது.
சில நேரம் மனிதனுக்கு இன்னொருவருக்காக தன்னை இழக்கும் நிலை ஏற்படுகிறது. கோவிந்தரே, தம் கரத்திலிருந்து குருதி சிந்துகிறது.
குதிரை கடிவாளத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தால் விபரீதம் விளையாது. ஒருவேளை அக்கட்டுப்பாட்டை மீறினால் இது போன்ற விபரீதமானது விளைந்துவிடும். சில சமயங்களில் அடுத்தவருக்கு ஆற்றிய செயல் மனதிற்கு துன்பம் விளைவிக்கும். அச்செயல் பெரும் மாற்றத்தையும் விளைவிக்கலாம். அதுபோன்ற சமயத்தில் நம்பிக்கை இழக்கக்கூடாது. ஒருவர் தன்னை கட்டுப்படுத்த வேண்டியது மிகவும் அவசியமாகிறது.
தாம் எதிர்காலத்தை அறிந்தவர்.
இல்லை சகி, மனிதரின் செயல்களை நன்கு ஆராய்ந்து அவர்களின் எதிர்காலம் பற்றி நான் அறிவேன் என்றுதான் கூறியிருக்கிறேன். ஆம், பாண்டவரின் வெற்றியைக் கண்டு துரியோதனன் நிச்சயம் சதிச்செயல் புரிவான். அந்த சந்தர்ப்பத்தில் உனது உயிரினும் மேலாய் மதிக்கப்படுவது எதுவோ அது காக்கப்படுமேயானால் துன்பமான வேளையிலும் இன்பத்தின் எதிர்காலம் நிச்சயம் தென்படும்.
தாம் எம்முடன் இருக்க மாட்டீர்களா?
காட்டாற்று வெள்ளத்தில் சிக்க நேர்ந்தால் கிடைக்கும் பிடியினை விடலாகாது. மன நம்பிக்கையையும் இழக்கலாகாது. நான் உன்னுடைய மனதில் நிறைந்துள்ளவன். நீ உன் மனதினை தொலைத்தால் அதில் நிறைந்த இந்த கோவிந்தன் கிருஷ்ணனும் மறைந்து விடுவான்.